இந்த மாதிரி 6 மாதம் எனக்காக வெயிட் பண்ணுவியா?
உங்களுக்காக எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேங்க.
உண்மையாக தான் சொல்கிறியா?
நீங்க ஊருக்கு போயிட்டு வந்ததும் எங்க வீட்ல வந்து பேசுங்க. மாடு வயக்காட்டுக்கு போயிடும், நான் போய் கூட்டிட்டு வரேன். ஆ ஆ
ஏ ஒரு நிமிஷம், உன்கிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லவா?
ம். மகிமா!
சாரி. ஹலோ.
ஹே, உனக்கு ஒரு ரீல்ஸ் அனுப்பியிருக்கேன் பாரு, செம்ம காமெடியா இருக்கு.
ஏய், அதை விட இங்க சூப்பர் காமெடி போயிட்டு இருக்கு, நீ போனை வை. நீ சொல்லு நிகிலா. அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, 6 மாசத்துக்கு அப்புறம் ஊர்ல இருந்து வந்தாரு.
வந்து வீட்ல பேசினாரா?
ஆ, அதெல்லாம் பேசினாரு, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. ஆனா
ஆனா என்ன?
பொண்ணுதான் நான் இல்ல, வேற ஒரு பொண்ணு. ம்.
ம்.
அவருக்காகவே காத்துக்கிட்டு இருந்தேனா அவர் கண்ணுக்கே தெரியல.
அப்போ 6 மாசம் கூட தாக்கு பிடிக்கல.
அட ஆமாங்க, ஊருக்கு போறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சொல்லிட்டு போனாரு தெரியுமா? இந்த ஊரே எதிர்த்து நின்னாலும் நம்ம கல்யாணத்தை யாராலையுமே தடுக்க முடியாது, நீதான் என் உலகம், நீதான் என் உசுரு, அப்படி இப்படின்னு.
அது சரி, சிட்டியா இருந்தாலும் கிராமமா இருந்தாலும் எல்லா ஊர்லயும் ஒரே உருட்டு தான் போல.
I love you.
எப்படி மகிமா எங்க ஆளு? எதுக்குங்க சிரிக்கிறீங்க?
இல்ல, நீ சொன்ன கதைய வச்சு உன் ஆளு எப்படி இருப்பான்னு இமேஜின் பண்ணி பார்த்தேன், சிரிப்பு வந்துருச்சு.
அதெல்லாம் பாக்குறதுக்கு தான் பாவமா இருப்பாரு. சண்டைன்னு வந்துட்டா சும்மா 10 பேர் வந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாருங்க.
ம்.
ஜல்லிக்கட்டு வீரருங்க அவரு. அதுலதான் கொஞ்சம் மயங்கிட்டேன்.
அதான் அவன் கழட்டி விட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன இன்னும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க?
விட்டுட்டு போயிட்டா? நான் லவ் பண்ண பையங்க அவரு.
ஹவுஸ் ஓனர் வந்துட்டாரு, நான் போய் கீ வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் நிகிலா, உன் முன்னாள் காதலன் அனுப்பிச்ச மெசேஜ்க்கு என்ன ரிப்ளை பண்ண போற?
ஆமா, என்ன பண்றது?
வீட்ல பொண்டாட்டி புள்ளெல்லாம் சௌக்கியமான்னு கேளு.
அட போங்க மகிமா.
நிகிலா,
ஆ
கொஞ்சம் டயர்டா இருக்கு, வீடு மொத்தத்தையும் இன்னைக்கு நீயே கூட்டிடுறியா?
ஆ சரிங்க.
அப்படியே ஜிங்க்ல பாத்திரம்லாம் கிடக்கு, அதையும் சேர்த்து கழுவி வச்சிடுறியா?
ம் சரிங்க.
என்ன எல்லாத்துக்கும் சரிங்கிறா? வாஷ்ரூம் கொஞ்சம் வாஷ் பண்ணணும்.
ஆ சரிங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்ன எதுக்கும் சரின்ட்டா? மேல துணிக்காய போட்டிருந்தேன்.
அதெல்லாம் அப்பவே எடுத்துட்டேங்க, மழை வர மாதிரி இருந்துச்சுல்ல, அதான்.
இது வேறயா? விட்டா வீட்ல இருக்க எல்லா வேலையும் இவளே பாப்பா போலயே. இனிமே வீட்ல இருக்க எல்லா வேலையும் இவ தலையிலே கட்டிட வேண்டியதுதான்.
என்னங்க மகிமா, எல்லா வேலையும்?
அது எல்லா வேலையும் ஆபீஸ்ல என் தலையில கட்டிட்டாங்களா, அதான் டயர்ட் ஆயிடுச்சு, அத சொன்னேன்.
ஆ ஐயோ, நான் வேணா ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
இது வேறயா? நல்ல ஜூஸா போட்டு எடுத்துட்டு வா.
ஆ ஓகேங்க.
ம். என்ன எல்லா வேலையும் நம்மளே பாக்குற மாதிரி இருக்கு. மைமா,
என்ன கூப்பிடுறா? ஒருவேளை நம்ம வேலை வாங்குறத கண்டுபிடிச்சிருப்பாளோ?
ஜூஸ்ல சக்கரை கம்மியாவா தூக்கலாவா?
தூக்கலா.
ஆ, சரி.
இவ்ளோ அப்பாவியா இருக்கியேம்மா. இனிமே வீட்ல இருக்க எல்லா வேலையும் இவ தலையிலே கட்டிட வேண்டியதுதான்.
ம். என்னாச்சுங்க மைமா?
கால் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் அமுக்கி விடுறியா?
ஆ, நீங்க மேல போய் ரெஸ்ட் எடுங்க, நான் வந்து அமுக்கி விடுறேன். ஆ, பாத்து போங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போறோமோ? போவோம்.